வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பேச்சம்பள்ளி கல்லாவி அடுத்த வெள்ளிமலை பகுதியை சேர்ந்தவர் தான் சின்னமுத்து, வயது நாற்பது. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய மனைவிதான் சீதா, வயது முப்பத்தாறு. இந்த தம்பதிகளுக்கு மூன்று பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. உறவினர்கள் இவர்களை சமாதானம் செய்து வந்தனர். நாளுக்கு நாள் கருத்து வேறுபாடு முற்றியதை அடுத்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக கணவனை பிரிந்த சீதா தனது குழந்தைகளுடன் செங்கலநீர் பட்டியில் இருக்கக்கூடிய மாந்தோப்பில் வேலை செய்து வந்திருக்கிறார். தன்னை பிரிந்து சென்ற மனைவிக்கு சீதாவுக்கு அடிக்கடி போன் செய்த சின்னமுத்து தன்னுடன் மீண்டும் வாழ வருமாறு கூறியிருக்கிறார். ஆனால் சீதாவோ அதற்கு சம்மதம் தெரிவிக்காமல் மாந்தோப்பிலேயே வேலை செய்து வந்திருக்கிறார். இதற்கிடையில் மாந்தோப்பின் உரிமையாளரான பிரகாஷுக்கும் சீதாவுக்கும் தவறான உறவு ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் இருந்து வந்திருக்கிறார்கள். மாந்தோப்பின் உரிமையாளரான பிரகாஷுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ளது. அவருக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று ஆசை. அதனால் சீதாவுக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருப்பதால் தனக்கும் ஒரு பெண் குழந்தை பெற்றுக் கொடுக்க பெற்றுக்கொடு என சீதாவிடம் உரிமையாளரான பிரகாஷ் கேட்டிருக்கிறார். அதற்கு சீதாவும் சம்மதம் தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு பிரகாஷால் சீதாவும் கர்ப்பமடைந்திருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் சீதாவுக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கிறது. தான் ஆசைப்பட்டது போல சீதா தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றியதால் மாந்தோப்பிலேயே அவருக்கு ஒரு வீட்டை கட்டி சீதாவை அங்கே தங்க வைத்து அவருடன் குடும்பம் நடத்தி வந்திருக்கிறார் பிரகாஷ். இந்த நிலையில்தான் பலமுறை போன் செய்தும் தன்னுடைய மனைவி தன்னுடன் வாழ மறுத்துவிட்டதால் நேரடியாக சென்று அழைத்து வரலாம் என சின்னமுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய இரண்டு உறவினர்களுடன் அங்கு வந்திருக்கிறார். மாந்தோப்புக்கு வந்து தன்னுடைய மனைவியை சந்தித்திருக்கிறார். மனை மாந்தோப்பில் மனைவி இருந்த வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அப்போது அவருடைய மனைவியான சீதாவோ கையில் ஒரு பெண் குழந்தையுடன் இருந்திருக்கிறார். இதை பார்த்து சின்னமுத்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். தன்னை பிறந்து தன்னை பிரிந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த குழந்தை எப்படி உனக்கு வந்தது? இது உன்னுடைய குழந்தை தானா? யாருக்கு இந்த குழந்தையை பெற்றெடுத்தாய் என்று சின்னமுத்து தன்னுடைய மனைவியான சீதாவிடம் சண்டையிட்டிருக்கிறார். அப்போது அங்கு மாந்தோப்பின் உரிமையாளரான பிரகாஷும் வந்திருக்கிறார். அப்போதுதான் சீதாவுக்கும் பிரகாஷுக்கும் இடையே தவறான உறவு ஏற்பட்டது. அவரால் தான் இந்த குழந்தை பிறந்தது என சின்னமுத்துக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் அங்கு வாய் தகராறு முற்றியிருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த முதலாளியான பிரகாஷ் தான் வீட்டில் இருக்கக்கூடிய துப்பாக்கியை எடுத்து வந்து உங்களை எல்லாம் சுட்டு கொல்லப் போகிறேன் என சென்றிருக்கிறார். பறவையை விரட்டுவதற்காக இருந்த அந்த துப்பாக்கியை எடுத்து எடுத்து வருவதற்குள் இங்கு சண்டை முற்றி இருக்கிறது. அவர் சின்னமுத்து சீதாவிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அங்கிருந்த ஒரு கத்தியை எடுத்து சீதாவை சரமாரியாக குத்தியிருக்கிறார். வீட்டுக்கு துப்பாக்கி எடுக்கச் சென்ற சின்னமுத்து வருவதற்குள் அவர் சீதாவை கொலை செய்துவிட்டார். அவர் திரும்ப வந்து வரும்போது சீதா இரத்த வெள்ளத்தில் இருந்து கிடப்பதை பார்த்த பிரகாஷ் அந்த உறவினர்கள் மூன்று பேரையும் நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார்.
அதில் சின்னமுத்துக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவர் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்கிறதுக்காக சென்றிருக்கிறார். அப்போதுதான் இந்த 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 அடி இந்த காயம் உங்களுக்கு எப்படிப்பட்டது என விசாரிக்கும் போதுதான் பிரகாஷ், மாந்தோப்பின் உரிமையாளர் பிரகாஷ் தன்னை துப்பாக்கியால் சுட்டுவிட்டார் என கூறியிருக்கிறார். உடனே காவல் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார்கள் மருத்துவமனைக்கு வந்து சின்னமுத்துவிடம் விசாரிக்கும் போதுதான் நடந்த சம்பவத்தை அவர் கூறியிருக்கிறார். அதுக்கடுத்துதான் மாந்தோப்பில் இறந்து கிடந்த சீதாவின் உடலை கைப்பற்றிய போலீசார் அந்த மாந்தோப்பின் உரிமையாளரான பிரகாஷையும் அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். மேலும் சீதாவை கொலை செய்த குற்றத்திற்காக சின்னமுத்துவையும் அவருடன் வந்த உறவுக்காரர்கள் இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.